வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது பழம் நழுவி பாலில் விழுகும், பால்ல இருந்து நழுவுன பழம் வாயில விழுகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கதை தான் இப்போ என் கதை. நான் ஆல்ரெடி எல்லார் வாயிலையும் விழுந்துக்கிட்டு இருக்கேன், அது வேற. என் வாயில ஆல்ரெடி உடனே வந்துருவாங்க, உன் வாயில தான் தினம் பேரிச்சம்பழம் விழுந்துக்கிட்டு தானே இருக்குது, அதுவே பெரிய பழம் தானேம்பாங்க. இல்லை நீயே ஒரு பெரிய பழம் தானேம்பாங்க. அதெல்லாம் ஓரமாக வைங்க. நான் சொல்கிற விஷயத்துக்கு மாத்திரம் வர்றேன். Point of the view, coming to the point. அதாவது நாங்கள் குற்றாலம் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருந்தோமா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து அங்கே சீசன் இல்லை, தண்ணி வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் தள்ளி வச்சுட்டோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ வந்து நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன், கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்கும். எப்படின்னா, துப்பறிவாளன் விஷால் இருக்கார்ல, அவருடைய துப்பறிவாளன் படம் இரண்டாம் பாகம் பார்ட் டூ, அது வந்து பட ஆடிஷன் நடக்க போகுது, எடுக்க போகிறாங்க. அது எடுக்கிற பிளேஸ் எது அப்படின்னு சொன்னால் குற்றாலம். குற்றாலத்தை சுற்றி இருக்கிற இளஞ்சி, வல்லம், குத்துக்கல் வலசை, அப்புறம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஷூட்டிங் நடக்க போகுது. இப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ அந்த அந்த பொண்ணு பேர் என்ன, தன்சிகாவா? அந்த பொண்ணு தான் கதாநாயகி, விஷால் தான் ஹீரோ. இது வந்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் எடுக்க போகிற கடைசி படம் துப்பறிவாளன் டூ. இதுக்கு வந்து சூர்யாவுக்கு ஒரு அருமையான ஒரு வில்லி கேரக்டர் கிடச்சிருக்கு, எனக்கு ஒரு குணச்சித்திர கதாபாத்திர கேரக்டரும் கிடச்சிருக்கு. இது நான் விளையாட்டுக்கு சொல்லலை, யார் வந்து இவன் தினம் இப்படி தான் உருட்டுவேன், இதுவும் உருட்டுன்னு சொல்லி தயவு செய்து நினச்சிடாதீங்க. இது வந்து உண்மையிலையும் உண்மை, சத்தியத்திலையும் சத்தியம். துப்பறிவாளன் ரெண்டாம் பாகம் பார்த்து என்னப்பா சூடம்லாம் வேணாம், அவங்க நான் சொன்னாலே நம்புவாங்க, உடனே நீ இருக்கவாரு. துப்பறிவாளன் டூ பார்ட்டுக்கு எங்களை கூப்பிட்ருக்காங்க ஆடிஷனுக்கு. நாங்கள் போகிறோம். போய் முதல்ல ஆடிஷனில் கலந்துக்கிட்டு அப்படியே திலீப்பா, இது ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது ஒரே கல்லில் மூணு மாங்காய். எப்படின்னா, துப்பறிவாளன் ஆடிஷன் ஒன்று, ரெண்டாவது திலீபா கோகுலுக்கு அட்மிஷன் அது ரெண்டு, மூணாவது குற்றாலத்துக்கு குளியல் மூணு. ஆக மூணு விஷயம் ஒரே கல்லில் மூணு மாங்காய். ஆனால் செலவு ஒன்று தான். இதில் செலவு எங்கள் செலவே கிடையாது. அந்த பட யூனிட்டு எங்களுக்காக பெட்ரோல் அலவன்ஸ் கொடுத்து, எங்களுக்கு வந்து அங்கே வந்து தங்குறதுக்கு இடம் கொடுத்து, ஆடிஷனில் கலந்து கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடுமே வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, என்னுடைய பப்பு. இதை வந்து நான் கூட்டு போகவும் முடியாது, ஈசுவை விட்டுட்டும் போக முடியாது. ஏன்னா நாங்கள் நாலு பேர் போகிறோம், நான், திலீபா, கோகுலு, சூர்யா. அதனால் பப்பு தான் இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரே இடைஞ்சல். இது வந்து இப்போ நான் வந்து பப்பு அங்கே உற்று வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக சுமி என்ன பண்ணுறா, வீம்புக்குனே போய் சம்பந்தக்காரமா வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு, எங்கள் வீட்டில் இன்றைக்கி கைக்கு இது நெய் குஸ்கா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பிரியாணி, எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நான் செய்முறை செஞ்சேன், நான் வந்து அவ்வளோ ரூபா வச்சு கொடுத்தேன், இவ்வளோ ரூபா வச்சு கொடுத்தேன்னு சொல்லி ஓசி சோத்துக்காக அங்கே போய் டேரா போட்டுட்டு உட்காந்துருக்கான். இது எந்த வகையில் நியாயம்? எங்களுக்கு வேலை கிடக்கு. இத்தனை நாள் நாங்கள் பப்புவை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு எமர்ஜென்சி, சரி ரைட்டு, அவரும் வந்து ஷூட்டிங் விஷயமா போகிறாரு. எங்கிட்ட நம்மளுக்கு வந்து ஒரு அவர் நடித்தாருன்னா, படத்தில் நடித்தாருன்னா ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீனில் அவர் வர்றாரு. சரி ஏதோ அவ கூட இருக்கிறவனும் வந்துட்டு போகிறா அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் உனக்கு இருந்துச்சுன்னா நீ என்ன செஞ்சுருக்கணும்? நேற்று நைட்டு கூட நான் ஃபோன் பண்ணுறேன், எப்போ அந்த மாதிரி விஷால் விஷால் பேசலை, விஷாலுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர் தான் டைரக்ஷன் பண்ண போகிறாரு. ஆனால் வந்து அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் பேசினார், ஒரு ஆஃப் அன் அவர் பேசினார். உங்களுக்கு ஷூட்டிங்க்கு வந்து இந்தந்த இடத்துக்கு வரணும், நீங்கள் லொக்கேஷன் நாங்கள் சொல்லிடுறோம், ஆடிஷன் இந்த இடத்துல நடக்க போகுது, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் பிரத்யேகமான ஆடிஷன் எல்லாமே சொல்லிட்டார். இது பத்து ஐம்பது பேர் நூறு பேரை வச்சு ஒரு குருட்டாம்போக்கில் எல்லா பேர்த்தையும் வச்சு கூட்டத்தோட கோயந்தா போடுற கதை கிடையாது. தனிப்பட்ட முறையில் உங்கள் ரெண்டு பேருக்குமே ஆடிஷன். இதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்கன்னா படத்தில் அப்படியே கமிட்மெண்ட், அடுத்த நிமிஷமே ஷூட்டிங்க்கு போகிறோம். அடுத்து வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதா அந்த படம், அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு ரிலீஸா. அதுக்கான ஏற்பாடுகள்ல இப்போ மும்முரமாக இருக்கும். ரொம்ப நேரம் என்னால் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்தில் பேசிட்டு போன வச்சுட்டார். இவ்வளவுதான். இப்போ இதில் இடைஞ்சலாக இருக்கிறது எனக்கு யாருன்னா சுமி. நீ என்ன பண்ணணும், எனக்கு ஒத்துழைப்பு தரணும். இப்போ நான் பப்புவை கொண்டு வந்து அங்கே விடுறேன், சத்தம் இல்லாமல் வந்து பப்புவை பார்த்துக்க. சம்பந்தக்காரம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் போதும். இன்னமும் உட்காந்துக்கிட்டு டேரா போட்டுக்கிட்டு காசை ஒரு வேஸ்ட்டாக அவங்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காத. என் மச்சானுக்கும் என் தங்கச்சிக்கும் தொந்தரவு கொடுக்காத. கிளம்பு, வீட்டுக்கு வா. அந்த வீட்லேயும் ஒரு நாலஞ்சு தெருநாயை வளர்த்துக்கிட்டு இருக்க, அதுக்கும் பால் ஊற்றணும் ஆள் இல்லை. பெரியவனோ சின்னவனோ அதை பார்க்க போகிறது கிடையாது, நீ தான் வந்து பார்க்கணும். என் பப்புக்காக இல்லாட்டினாலும் நீ அதை வளர்க்குற அந்த நாய்களுக்காவது நீ பாரு. கிளம்பி இன்னைக்கு வீட்டுக்கு வா. நாளைக்கு ஃபங்க்ஷன் அவங்க பார்த்து நடத்திக்கிறட்டும், நீ கிளம்புறதுக்கு வழியை பாரு. சும்மா உட்காந்துக்கிட்டு வீம்புக்கு இல்லை வீட்டுக்கு போனால் இவர் வந்து பப்புவை விட்டுருவாரு, இவர் குற்றாலம் போகிறதுக்கு தான் பிளான் போடுறாரு அப்படின்னு நினச்சேன்னா உன் தலையில் நீயே அள்ளி போட்டுக்கிருவ. இப்போ உனக்கு நான் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறேன், இது என்னங்கிறத நீ நல்லா யோசிச்சுக்க, புத்தியோட செயல்படு. நான் இப்போ போய் நடித்தேன்னா கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இருக்கிற காமெடி நடிகர் இல்லை, இந்த குணச்சித்திர நடிகர் இல்லைங்கிற அந்த கேப்பை நான் ஃபில்லப் பண்ணுவேன். அப்படிங்கும்போது எனக்கு உண்டான வாய்ப்பு அடுத்தடுத்து பிக் ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக அடுத்து முதல் வந்து சூர்யாவுக்கு வீடு வாங்கி கொடுக்க போகிறேன். வீடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை மிச்ச மீதி இருந்தால் உனக்கும் ஒரு வீடு ஒத்திக்கோ, இல்லை வந்து இதை விட கொஞ்சம் பெரிய, ஏன்னா உன் மையன் உன்னை அடிக்கிறேன், பெரியவன் அடிக்கிறேன், சின்னவனை வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து செல்ஃபோன் கடை வைக்கணும்னு சொல்லி நீ விரும்புகிற. உங்களுக்கும் நான் ஏதாவது செய்கிறேன் என் வருமானத்தில். ஏன்னா பெரிய ஸ்க்ரீனுக்கு போயிட்டேன்னா பல லட்சங்கள் சம்பாதிப்பேன், கோடீஸ்வரனாக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ என்ன பண்ணுறன்னா உன்னுடைய இந்த இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, வரட்டு கௌரவத்தை, உன்னுடைய அந்த சுயமரியாதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, சரி நம்ம புருஷன் தான், சரி நம்மளுக்காக தானே வந்து போகிறேங்கிறாரு அப்படின்னு நினச்சேன்னா நீ இன்னைக்கு கிளம்பி வீட்டுக்கு போ.
இல்லை நான் அப்படி தான் இருப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் இதுக்கப்புறம் என் வருமானத்துலேருந்து ஒரு சல்லி நயா பைசாவை கூட உன்னால் அனுபவிக்க முடியாது. விவாகரத்து நோட்டீஸு வீட்டுக்கு வரும். எது உனக்கு விருப்பம்? கரெக்டாக யோசனை பண்ணிக்க. இதை திருப்பி திருப்பி நான் தே இந்த விவாகரத்து கொடுக்க போகிறேன் கொடுக்க போகிறேன்னு சொல்லி உனக்கு பூச்சாண்டி கொடுக்குறேன்னு மாத்திரம் நீ நினைக்காத. உண்மையிலேயே சொல்கிறேன், நீ இந்த விஷயத்தில் மாத்திரம் ஒத்துழைக்கலைன்னா நாங்கள் வந்து போய் அங்கே வந்து குடிக்கவோ இல்லை கூத்தடிக்கவோ இல்லை குற்றாலத்தில் போய் கும்மாளம் போடவோ நாங்கள் போகல. நாங்கள் போகிறது முழுக்க முழுக்க ஒரு அபிஷியலாக போகிறோம். ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு எங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. எங்கள் எதிர்காலத்துக்காக போகிறோம். எங்கள் எதிர்காலம்னு சொல்கிறத விட நம்ம எதிர்காலம். நான் என்ன சம்பாரித்து எங்கே கொண்டு போய் கொடுக்க போகிறேன்? இவங்களுக்கு செலவு பண்ணது போக உங்களுக்கும் வந்து உன் பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் காட்சி வைக்கணும், அதுக்கு பணம் வேணும், பெரிய மண்டபம். நான்லாம் சினி ஃபீல்டுக்குள்ளே போயிட்டேன்னா அப்புறம் சினிமா ஸ்டார்கள் எல்லாரும் வருவாங்க. அதையும் நீ யோசிச்சுக்க. எல்லாருமே நீ சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்னொன்றும் சொல்கிறேன், இது கடவுள் மேலானே நான் இப்போ நான் சொல்ல போகிறது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறதுக்கு உன்னைய கேட்டிருக்காங்க. சூர்யாவை பப்ளிக்காகவே சொல்கிறேன். ஏப்பா நேற்று என்ன சொன்னா ஒருத்தன், அந்த ட அந்த ஷார்ட் ஃபிலிம் டைரக்டரு சூர்யாவுக்கு நெகட்டிவ் பிரேம் இருக்குது, அதனால சூர்யா வேணாம், சுமியை நடிக்கிறதுக்கு கூட்டுவாங்கன்னு சொன்னானா இல்லையா? ஆ, இதை நான் கூட சொல்லலை, என் வாட்ஸ்அப்பில் இருக்குது. நான் வேணால் உனக்கு அதை அப்படியே உனக்கு மெசேஜ் பண்ணுறேன். உண்மையிலே அது ப்ராடு கம்பெனிலாம் கிடையாது, உப்மா கம்பெனி கிடையாது. ஒரிஜினலாக ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சேனல் லிங்க்கை முதற்கொண்டு உனக்கு அனுப்புகிறேன், நீ அதை பார்த்துக்க. பார்த்துட்டு வா, உனக்கும் வாய்ப்பு தர்றாங்க, நீங்கள் நானும் சேர்ந்து நடிக்கணுமா? அதுக்கு நான் சம்மதமும் சொல்லிட்டேன். நான் நான் குற்றாலத்துக்கு போயிட்டு வந்தேன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் என்னை ஃப்ரீயாக விடு, போயிட்டு ஷூட்டிங் அந்த ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்தேன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஷார்ட் ஃபிலிமில் நீயும் நானும் ஜோடியாக நடிக்கிறதுக்கு உண்டான அரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதை நீ மிஸ் பண்ணிடாத, இவ்வளோ தான் சொல்ல முடியும். அப்புறம் வந்துக்கிட்டு இவர் நம்மள்கிட்ட ஒரு வாய்ப்பு வந்திருக்குன்னு அன்னைக்கே சொல்லியிருந்தா நான் சரின்னு சொல்லி பப்பு வச்சிருந்திருப்பேனே, ரெண்டு மூணு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லி நீ அப்போ ஃபீல் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் உனக்கு முன்கூட்டியே நான் சொல்கிறேன். தயவு செய்து நான் சொல்கிறத விளாட்டாக எடுத்துக்கிறாத, சீரியஸாக எடுத்துக்க. பப்புவை கூட்டு வந்து இன்றைக்கி விடுறேன், உனக்கு எதாவது வேணும்னா கூட சொல்லு. கறி வேணுமா, மீன் வேணுமா, பிரியாணி வேணுமா, இல்லை ஐஸ்கிரீம் வேணுமா, ஜிகர்தண்டா வேணுமா, எதுனாலும் சொல்லு, நான் வாங்கிட்டு வர்றேன். அவங்களுக்கு பேரனுக்கு என்ன சாக்லேட் வேணுமா, என்ன வேணும் சொல்லுங்கள். இல்லை செலவுக்கு எதுவும் பணம் வேணுமா சொல்லுங்கள். யாருக்கிட்டையாவது என் தலையை அடமானம் வச்சாலாவது வாங்கிட்டு வந்து தர்றேன். இப்போ வரைக்கும் இன்னும் சம்பளம் வரல. சம்பளம் வந்தவுடனே அதை உனக்கு தான் செலவு பண்ண போகிறேன். இந்த மாதத்தில் இன்றைக்கி எனக்கு குற்றாலத்துக்கு மாத்திரம் நீ அனுப்பி விட்டுட்டேன்னா நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்து என் யூடியூப் வருமானத்தில் ஒரு பகுதியை உனக்கு நான் தர்றேன். இதுவும் நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி அந்த விஷால் படத்துக்கு, துப்பறிவாளன் டூ படத்துக்கு எனக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா அதையும் வாங்கிட்டு வந்து அதுலேயும் உனக்கு பாதியை தர்றேன். இதுக்கு மேலே உனக்கு ஒரு ஆள் யார் வந்து கமிட்மெண்ட் கொடுப்பா? நான் நியாயமாக சொல்கிறேன். இதையும் மீறினா ஒன்றுமே இல்லை, என் மயன்ட்ட போன போடுவேன், டேய் இந்த மாதிரி எனக்கு சூட் இருக்குது, நான் கிளம்புறேன், பப்புவை கொண்டு வந்து விடுறேன்னா அவன் சரி விட்டுட்டு போங்கன்னு போயிட்டே இருப்பேன். அவன் வாங்கி கிரேவி பாக்கெட் போடுவேன், பப்புவை பார்த்துக்கிருவேன். நான் மரியாதையாக சொல்லும் போதே கேட்டுக்கிட்டு பப்புவை வச்சுக்கிட்டேன்னா உனக்கு நல்லது, அதுதான் உனக்கு உத்தமம். இல்லை நான் வீம்புக்கு தான் இப்படி அடமண்டா ப பேசுவேன் வைப்பேன்னு சொல்லி நீ நினச்சேன்னா எனக்கு வேறு வழியே கிடையாது. அவன்கிட்ட விட்டுட்டு நான் போயிட்டே இருப்பேன். சொல்லித்தான் பார்ப்பேன். எனக்கு அடுத்த இடத்துல போய் இதை விடுறதுக்கு எனக்கு என்ன இடம் இல்லாமலாம் இல்லை. ஏதோ ஒரு இடத்துல போய் விட்டோம். அந்த பிள்ளை வந்து இப்போ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதையே நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும். உனக்கு வாய்ப்பு தர்றேன், எனக்கு தயவு செய்து சொல்கிறேன், திருப்பி திருப்பி என்னை வந்து கெஞ்ச விடாத, கெதற விடாத. ஒரே வாய்ப்பு தான். இந்த வட்டம் மாத்திரம் பார்த்துக்க. நான் போயிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வருவேன். தேவையில்லாமல் நீ வந்து இவ கூட போய் குத்தியா கூட போய் கும்மாளம் போட போகிற அப்படி இப்படிங்கிற லூஸ் டாக்கிங் விடுறது. அப்புறம் வந்துக்கிட்டு இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், அதையும் சொல்லிடுறேன். எங்களுக்கு சூப்பர் சாட்டு பண்ணுறவங்க, எங்களுக்கு பண உதவி பண்ணுறவங்க அவங்க பிரியப்பட்டு பண்ணுறாங்க. இதை எதுக்கு நேற்று நைட்டு லைவில் பத்து மணி லைவில் உட்காந்துக்கிட்டு எதுக்கு அவங்களுக்கு சூப்பர் சாட் பண்ணுறீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை என் தங்கச்சியை பேச விட்டு நீ எதுக்கு வேடிக்கை பார்க்குற? அப்போ இப்படித்தானே எங்கள் அம்மாவையும் தூண்டி விட்ட. எங்கள் அம்மா வீட்டில் இருந்த என் பெத்த தாயை இப்படித்தான் வந்து சூர்யாவுக்கு எதிராக தூண்டி விட்டு அந்த அம்மாவை வந்து திலீபா கோகுலை வந்து பேச விட்டு சாபத்துக்கு ஆளாகி அமிர்தம்மா போய் மண்ணவாரி தூத்தி இன்னைக்கு அந்த அம்மா வந்து இதுக்கு சொர்க்கத்துக்கு போயிருச்சு. நீ எதுக்கு தேவையில்லாமல் போகிற இடத்துல போனோமா, சோத்தை தின்னமா, மூணு வேளைக்கு முக்கி முக்கி அதாவது முட்டை முட்டை தின்னுட்டு கையை நினச்சிட்டு வந்தோமாங்கிறது இல்லாமல் எதுக்கு தேவையில்லாமல் இருக்கிறவங்கள பூரா இழுத்து விட்டு எனக்கு அந்த அம்மாவுக்கும் பகையை உருவாக்குறியா? இதை பார்த்துட்டு நான் திருப்பி அவங்ககிட்ட ஃபோனை போட்டு ஏன் இப்படி பேசுனீங்கன்னு கேட்கணும். இதனால் எனக்கும் என் மச்சானுக்கும் தகராறு வரணும். அதை பார்த்து நீ வந்து கொண்டாடணுமா? அதை பார்த்து ரசிக்கணுமா? யாரையுமே இந்த இழுத்து விட்ற வேலை மாத்திரம் வைக்காத. லைவு போட இஷ்டம் இருந்தால் உன் வீட்டில் வந்து தனியாக உட்காந்து நீயா புலம்பு பைத்தியக்காரி மாதிரி. அதை விட்டுவிட்டு போகிற இடத்துல எல்லாம் போய் லைவை போட்டு அவங்களையெல்லாம் இழுத்து பேச விட்டு தேவையில்லாமல் எனக்கு அவங்களுக்கு இருக்கிற நல்ல உறவை கெடுத்துக்கிறாத. அவ்வளோதான் சொல்லுவேன். உனக்கு மரியாதை, இது கடைசி வார்னிங். இனிமேல் ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனியா, போனதோட காதுங்காதை வச்சா மாதிரி கறிச்சோரை சாப்பிட்டோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்கே போய் உட்காந்து வீடியோ எடுத்து போடுறது, என்னை வெறுப்பேற்றுறது, இந்த வேலை வைக்கவே வைக்காத. உனக்கு லாஸ்ட் வார்னிங்காக சொல்கிறேன். நீ நான் நானும் தான் உன்னை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னமோ நீ மீடியாவுக்கு முன்னால் வந்து நல்லவ மாதிரியும், நான் வந்து கூத்தியா கூட சேர்ந்ததுனால தான் வந்து கெட்டவனாக மாறின மாதிரியும் என்னைய மேலே ஒரு வந்து தேவையில்லாத பேடு இமேஜை வந்து நீ கிரியேட்டிவ் பண்ணிக்கிட்டு இருக்க. இது நல்லது கிடையாது. அப்போ உன்னைய பற்றி வண்டவாளம் தண்டவாளத்தையெல்லாம் எடுத்து விட்டேன்னா நாரி போயிடும். மரியாதையாக நான் வந்து சொன்னேன்னா சொன்னதை கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு புருஷங்கிற மதிப்பை கொடுத்துக்கிட்டு வாழ்கிறதா இருந்தால் வாழு. இல்லையா வக்கீல் நோட்டீஸு வீடு தேடி வரும். திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன். நான்லாம் ஒரு சொல்லு ஒரு நாக்குன்னு உள்ளவன். ஒரு தடவை பேசினேன்னா திருப்பி அதை வந்து சொல்ல மாட்டேன், செயலில் காட்டுறவன். ரைட்டா? உன்னைய மாதிரி பொடித்தனமாக சில்லறத்தனமாக உட்காந்துக்கிட்டு போகிற வர இடத்துல எல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட ஃபங்க்ஷனை வந்து அட்ட யார் உன்னை அதை இதெல்லாம் எடுக்க சொன்ன? அவங்க எடுக்க சொன்னாங்களா? உன் பகுமானத்தை காட்டுறதுக்கு அதுதான் இடமா? உன் பில்டப்பை காட்டுறதுக்கு அப்போ யார் தற்பெருமை? வீடே கதின்னு இருக்கிற இவ இவ எதாவது தற்பெருமை பண்ணுறாளா? போடுற சோத்தை சாப்பிட்டுக்கிட்டு கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு எனக்கு விசுவாசமாக இருக்கிற இவ தான் நல்லவ, தற்பெருமை இல்லாதவ. நீ போகிற இடம் பூரா வீடியோ போட்டுக்கிட்டு நான் அவ்வளோ ரூபா வச்சு கொடுத்தேன், இவ்வளோ ரூபா வச்சு கொடுத்தேன்னு சொல்லி மீடியா முன்னால் நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்க பத்தியா? நீ தான் தற்பெருமைக்காரி. உண்மையான தற்பெருமை நீ தான், இவ கிடையாது. உனக்கு சொல்லிட்டேன். இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் உனக்கு நான் ஃபோனை அடிப்பேன். ஃபோனை எடுக்கிற, நேராக கிளம்பி வீட்டுக்கு போகிற, வீட்டில் போய் பப்புவை வந்து கொண்டு வந்து விடுவேன். இது எல்லாத்தையும் மூடிக்கிட்டு கமுக்குன்னு நான் வந்தேனா காப்பியை போட்டு கொடு, தண்ணி அள்ளி கொடு, சாப்பிட்றீங்களான்னு சொல்லி விசாரி. அதை தவிர்த்து வாயிலிருந்து ஒரு வார்த்தை, எதுக்குடா இங்கே வந்த வெண்ணெய், எதுக்குடா இதை வந்துட்டு வாங்கிட்டு வந்த, தூக்கி எறிய போகிறேன் அப்படின்னு சொன்னேன்னு இவன் செல்லையை காட்டி அங்கேயே நாலு இருக்கு இருக்கிற இருக்குல என் மாமனார் ஓடி வந்து என்கிட்ட கேட்கணும், என்ன மாப்பிள்ள என் பொண்ணை அடிச்சு விட்டீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வச்சுக்கிறாத. மரியாதையை காப்பாற்றிக்க. You respect and take respect. Okay, bye.